T C H viewers அனைவருக்கும் வணக்கம். மூலம், ஹெமராய்டு, உள்மூலம், வெளிமூலம், அதுவும் குறிப்பாக நம்ம உடல் உஷ்ணம் அதிகரிக்கும் பொழுது இல்லை வெயில் காலத்தில் இந்த மூல பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு மூலம் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா மூலம்னோடனே எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடுது. ஓ, இது ஒரு பெரிய வியாதியாக, மூலம் வந்தால் ஆப்ரேஷன் பண்ணும், தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. மூலம்ங்கிறது வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆசனவாய் பகுதி இருக்குது அப்படின்னா கீழே மலக்குடல் எண்டில் உள்ள சளிச்சவ்வுகள் வந்து இருக்கும். இந்த சளிச்சவ்வில் ர நிறைய வந்து என்ன அப்படின்னா இரத்த நாளங்கள் வந்து இருக்கும். எதற்காக அப்படின்னா நம்ம மலம் வந்து கீழே இருக்கும் பொழுது அதுக்கு ஒரு மாய்ஸ்சர் கண்டென்ட் கொடுக்கணும், ஒரு ஈரப்பதம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். வெயில் காலம், அதிக நேரம் உட்கார்ந்து வேலை செய்பவர்கள், குறிப்பாக ட டிரைவர்ஸ் போன்றவங்க அதிகம் நேரம் இப்படி உட்காரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நார்மலாக என்ன ஆகும்னா அங்கே இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் கொஞ்சம் எலக்ட்ரோலைட்ஸ் உப்புக்கள் ஜாஸ்தி ஆகும் பொழுது புடைக்க ஆரம்பிக்கும். டார்ச்சியஸ் எப்படி நமக்கு காலில் வந்து வெரிகோஸ் வெயின் வருது நம்ம பார்த்தோம்னா தெரியுதுல, அந்த ஸ்பைடர் அப்படியே செலந்தி வலை மாதிரி, அதே மாதிரி ஒரு ஒத்த வி விடயம் வந்து அங்கே வந்து ஏற்படும். ஸோ ஏற்படும் பொழுது குறிப்பாக இந்த வெயில் காலத்தில் என்னென்னா உடல் உஷ்ணமும் அதிகம் ஏற்படும், நம்மளோட எலக்ட்ரோலைட் சீராக இருக்காது, இரத்த நாளங்களையும் உப்பளவு சீராக இருக்காத பொழுது அது ஜாஸ்தியாக இருக்கும். இதனுடன் நம்ம உணவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக புரதம் சார்ந்த உணவுகள், குறிப்பாக நான்வெஜ், சிக்கன் போன்றவை செரிமானத்திற்கு கடினமானது எடுக்கும் பொழுதும் நார்ச்சத்துள்ள உணவுகள் அவ்வளோவா எடுக்கிறதில்ல. நார்ச்சத்துள்ள உணவுகள்னால் காய்கறி, கீரைகள், பழங்கள், புளிப்பு ஃபெர்மெண்டட் தானியங்கள். தானியங்கள் இங்கே ரொம்ப முக்கியம். சப்பாத்தி கூட கிடையாது, கோதுமை கிடையாது, புளிக்க வைத்த நம்ம தானியம், கேழ்வரகு, கம்மங்கூழ், இது ரொம்ப ந முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம எடுக்காத பொழுது என்னென்னா அந்த மலமானது வறட்சியாக இருக்கும். ஸோ வறட்சியான மலம் மலக்குடலில் வரும் பொழுது இங்கும் இந்த மாதிரி புடைத்திருக்கும் பொழுது அந்த வறட்சியான மலமானது அந்த இரத்த நாளங்களை உரசி செல்லுகிற பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக ப்ளீடிங் வந்து ஆகும். ஸோ அப்போ வந்து மோஷன் போகிறப்ப ப்ளீடிங் இருக்கும். இதே இது புற பகுதிகள்லையும் இருக்கக்கூடிய இரத்த நாளங்கள் புடைத்து இருக்கும் பொழுது அது எக்ஸ்டர்னல் ஹெமராய்ட்ஸ், வெளி மூலம்னு இருக்கும். ஸோ பார்ப்பவர்களுக்கு அது வந்து உப்பி காணப்படும். மூலம் ஏற்படக்கூடாது. இல்லை மூலம் ஏற்பட்டதுன்னா என்ன மாதிரியான உணவு முறைகளை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். யூஸ்வலாக காலையில் எழுந்தவுடன் நீராகாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த நீராகாரம் அப்படிங்கிறது நம்ம பாரம்பரிய கைக்குத்தல் அரிசியிலிருந்து எடுக்கப்பட்ட நீராகாரம் தான் சிறந்தது. நம்ம நார்மல் ரைஸ், பட்டை தீட்டப்பட்ட அரிசிக்குரிய நீராகாரத்தை எடுத்தோம் அப்படின்னா நாமே நமக்கு சர்க்கரை நோயை வந்து வெற்றிலை பாக்கு வைத்து அழைப்பது போன்றது. அப்போ கைக்குத்தல் அரிசியோட நீராகாரம் முதல் எடுக்கக்கூடிய, வெறும் வயிற்றில் எடுக்கக்கூடிய ட்ரிங்க் இதுதான் இருக்கணுமே தவிர தயவு செய்து இந்த வெயில் காலத்தில் முதன்மையாக எடுக்கக்கூடிய நம்ம பருகக்கூடியது காஃபி, டீ போன்றவை வந்து இருக்கக்கூடாது. அடுத்து காலையில் நாம் சாப்பிடக்கூடிய உணவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கேழ்வரகு கூழ், கம்பங்கூழ். யூஸ்வலாக மூலம் இருப்பவர்களுக்கு கேழ்வரகு வேண்டான்னு நான் சொல்லியிருப்பேன். அது எந்த இடத்துல அப்படின்னா ரொட்டி, கஞ்சி அந்த மாதிரி சாப்பிடும்போது. ஏன்னா யூஸ்வலாக கேழ்வரகுக்கு நமக்கு தெரியும் ஈரத்தை வந்து உறிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை வந்து இருக்குது. அதனால நம்ம கேழ்வரகு ரொட்டி, கஞ்சி, சும்மா கஞ்சியை பாலில் இதில் கலந்து இப்படி எடுத்தோம் அப்படின்னா இன்னமும் மலச்சிக்கல் ஜாஸ்தியாகும், மூலத்தொந்தரவு ஜாஸ்தியாகும். ஆனால் அதுவே நம்ம புளிக்க வைத்து மோர் போன்றவை சேர்த்து எடுக்கும் பொழுது என்ன அப்படின்னா இன்னும் நல்ல பயன் தரும், வயிற்றுக்கு நல்ல பாக்டீரியா இருக்கும். அல்லது கேழ்வரகு கம்பங்கூழ் இதை காலை முதல் உணவாக வந்து எடுத்துக்கணும். அதற்கு தொட்டுக்க க காய்கறிகள் அந்த மாதிரி வந்து ஏதாவது எடுத்துக்கலாம். இல்லை துவையல், துவையலில் வந்து அதிக அளவு புளிப்பு இருக்கக்கூடாது, புளி வைக்காமல் லெமன் சேர்த்து அரைக்கணும். மதிய உணவுகளில் முதல் நிலையாக காய்கறிகள் எடுக்கணும். இந்த ஒரு மாதம் அதிக அளவில் வந்து என்ன அப்படின்னா அசைவ உணவுகளை வந்து தவிர்ப்பது ஒரு சிறந்த விஷயம். அடுத்து உணவோட எண்டில் மோரோ இல்லை தயிரோ இருக்கணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். மூலம் தொந்தரவுகள் இல்லை மூலம் பிரச்சனை முன்னாடியே இருப்பவர்கள் விரும்பக்கூடியது இல்லை எதிர்பார்க்கக்கூடியது இந்த காலத்தில் வந்து என்ன அப்படின்னா பிடி கருணை தான். ஸோ பிடி கருணை அப்படிங்கிறது நம்ம பெருசு கருணையை பலவிதமாக நம்ம சொல்றது உண்டு. இது கருநிறத்தில் வந்து இருக்கும். யூஸ்வலாக இது என்ன செய்யணும், நல்லா வேக வச்சுட்டு தோலோடு வேக வச்சுட்டோம். தோலை சீவிட்டு உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு வேக வச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு மாதிரி நாக்கில் அரிப்பு போன்றவை இருக்கணும். ஸோ நல்லா வேக வச்சுட்டு தோலை உரிச்சிட்டு அதனுடன் என்ன பண்ணணும்னா நல்லா மசிச்சுட்டு சின்ன வெங்காயம், சீரகம், மஞ்சள் தூள் போட்டு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா ஒரு பிரட்டல் மாதிரி எடுத்துட்டு அதை முதல் இதாக வந்து சாப்பிடலாம், இல்லை சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். ஸோ பிடிக்கருணை மசியல்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் நார்ச்சத்து இருக்குது, அலல் குற்றத்தை தவிர்க்கும், அது மாதிரி தாபிதம், இன்ஃப்ளமேஷன் போன்றவற்றை தவிர் தவிர்க்கும், மலத்தை வந்து நல்லா பல்காக இது பண்ணி வெளியேற்றும் தன்மை வந்து இதுக்கு இருக்குது. மலக்குடலுக்கு ஓடக்கூடிய இரத்த ஓட்டத்தையும் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீர்படுத்தும். அது ரொம்ப முக்கியம். கீரைகள் வாரத்தில் மூன்று நாட்களாவது கீரைகள் எடுத்துக்கணும். அதில் குறிப்பாக நம்ம இம்பார்ட்டன்ஸ் தரக்கூடியது என்ன அப்படின்னா பொன்னாங்கண்ணி கீரை, அரைக்கீரை, இந்த இரண்டு கீரையும் இந்த வெயில் காலத்தில் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். மாலை நேரங்களில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல், ஸோ சிகப்பு அவல், சிகப்பு அவலில் நல்லா நார்ச்சத்து இருக்கும், இரும்பு சத்து இருக்கும். ஸோ இந்த சிகப்பு அவலில் வந்து ஊற வச்சு அதனுடன் கொஞ்சம் நட்ஸு, உலர்ந்த திரா பழங்கள் இதெல்லாம் சேர்த்து எடுத்துக்கணும். எதற்காக அப்படின்னா நார்ச்சத்துக்கள், கொஞ்சம் சில சத்து குறைபாடுகள் வந்து ஏற்படும், ட்ரேஸ் மினரல்ஸ், அதை வந்து செய்ய சரி செய்யக்கூடிய தன்மை வந்து இந்த சிகப்பு அவலில் நட்ஸையும் அதே மாதிரி இந்த உலர்ந்த பழங்களையும் சேர்த்து எடுக்கும் பொழுது நன்மை தரும். இரவு உணவை கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சிடணும். அதுவும் ஆவியில் இது பண்ண உணவுகள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் முடிச்சுட்டு தினமும் இரவு என்ன பண்ணணும் அப்படின்னா நார்மலாகவே துத்தி இலை வந்து நமக்கு தெரியும், பக்கத்தில் பார்த்துருப்போம். அந்த துத்தி இலையை ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா கழுவிட்டு அரைச்சிட்டு ஒரு நாகப்பழ அளவு இரவில் வந்து சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் வெந்நீர் எடுத்துக்கணும். ஸோ இது இந்த வெயில் காலத்தில் எடுத்தோம்னா உடம்பு புத்துணர்வாக இருக்கும், மலச்சிக்கல் இருக்காது, சிறுநீர் சீராக போகும், செரிமான குறைபாடு வந்து இருக்காது. இதையெல்லாம் தாண்டி மூலம் அப்படிங்கிற தொந்தரவு ஏற்படவே ஏற்படாது. இருந்தாலும் அது சரியாகும். நன்றி.